வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனது என்னவோ ஃப்ளாட்டா தான் ஓப்பன் ஆச்சு. ஆனா ஓப்பன் ஆனதுலேருந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, ஏறுமுகமா தான் இன்னைக்கு இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. கரண்டா நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நூற்றம்பத்தாறு பாயிண்ட்ஸ் வரைக்கும் ஏற்றத்தை கொடுத்துருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க முதல் காரணம் என்னன்னா வங்கி பங்குகள் தான். அதுவும் எல்லா வங்கி பங்குகளும் எல்லாம் நம்ம சொல்ல முடியாது. நாலே நாலு வங்கி பங்குகள் இன்னைக்கு டேல சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டியவும் அறுநூத்தி இருபத்தி ரெண்டு பாயிண்ட்ஸுக்கு மேலே தூக்கிட்டு போயிருக்கு. அதே மாதிரி நிஃப்டி ஃபிஃப்டியவும் தூக்கிட்டு வந்து ஒரு நல்ல இடத்துல வந்து வச்சிருக்கு. ஹெச்டிஎஃப்சி பேங்க் அண்ட் இந்த ஐசிஐசிஐ பேங்க், ஆக்சிஸ் அண்ட் இந்த கொட்டாக், இது நாலும் தான் மெயின் ரீசனாக இருக்குது. இதில் ஹெச்டிஎஃப்சி பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு ஒன்றரை சதவீதம் ஏற்றமும், ஐசிஐசிஐ பார்க்கும்போது ஒரு ஒன் பாயிண்ட் செவன் பர்சன்ட் வரைக்கான ஏற்றமும், ஆக்சிஸ் பேங்க் பார்க்கும்போது ஒரு ரெண்டரை சதவீதம் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. அதிகப்படியாக கொட்டாக் மகேந்திரா பேங்க் மூணு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை இன்னைக்கு டேல வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. இதுதான் மெயின் ரீசனாக இருக்குது இன்னைக்கு பங்குச்சந்தை மேலே ஏறுவதற்கு. கூடவே மற்ற பக்கமும் பெரிய அளவுக்கான செல் ஆஃப் எல்லாம் இல்லை. ஸோ ஓரளவு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் தான் இன்னைக்கு டேல ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ அதனால மார்க்கெட் இப்போ வரைக்கும் சரிவை சந்திக்காம அக்டோபர் முதல் நாள்லயே அற்புதமான ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் எஃப்ஐஎஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கணும். இது டிஐஎஸோட வேலையா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து ஈவினிங் தான் வந்து பார்க்கணும். அது மட்டும் இல்லை, நம்ம இந்திய பங்குச்சந்தை மட்டும் இல்லை, ரீசெண்டாக ஸோ ஓபி சிந்தூர் நடந்தப்ப பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் பங்குச்சந்தையும் கொஞ்சம் அடி வாங்கியிருந்தது. பட் இப்போ வரைக்கும் பாகிஸ்தான் பங்குச்சந்தை ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்டு இருக்கு. அதுவும் ஒரு உச்சகட்ட ஒரு உயரத்துல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, குளோபலா எல்லா மார்க்கெட்டும் நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணிட்டு இருக்கு. எப்படி போன வருஷம் ஃபுல்லா நம்ம மார்க்கெட்ல ஐபிஓ மழை கொட்டுச்சோ அதே மாதிரி இப்போ ஆங்ஸங்கில் பார்க்கும்போது ஐபிஓ மழை கொட்டிட்டு இருந்துட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முன்னணி நிறுவனங்களும் ஆங்ஸங்கில் வந்து அவங்களுடைய பங்குகளை லிஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ சைனா மார்க்கெட்டும் ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. ஜப்பான் மார்க்கெட்டும் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. ஸோ எல்லாமே தங்கம், வெள்ளி, காப்பர் அப்படி இப்படின்ட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா ஏற்றத்தை நோக்கியே தான் வந்து போயிட்டு இருக்கு. பட் எல்லாமே சுகமாக இருக்கும்போது ரொம்ப வந்து எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத திரும்ப வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ எந்த இடத்துல நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ, எந்த இடத்துல நமக்கு யாரும் வந்து கண்டுக்காம இருக்காங்களோ அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணணுங்கிறது என்னுடைய கருத்து. இன்னைக்கு டேல கூட டிசிஎஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு அக்யூமுலேட்டை வந்து நான் பண்ணியிருக்கேன். ஸோ அக்யூமுலேட்னா என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அக்யூமுலேட்டுங்கிறது வேற ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் சிப்பு மாதிரி தான். சிப்புனா தொடர்ந்து வந்து நம்ம சிஸ்டமேட்டிக்காக வந்து பண்ணிகிட்டே இருக்க போகிறோம். பட் அக்யூமுலேட் நம்ம வந்து நமக்கு தோணும் போது இறங்கும் போது ஸோ சில குவான்டிட்டிஸ் இதுதான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணாமல் நம்ம மனசுக்கு தோன்றது இல்லை நம்ம ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சிருக்கிற குவான்டிட்டியை வந்து அக்யூமுலேட் பண்ணுறது. அந்த வரிசையில் டிசிஎஸ்ல இன்னைக்கு டெய்ல ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தெட்டு அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு குவான்டிட்டி தான், பெருசாலாம் போடலை, ஒரு ரெண்டு குவான்டிட்டி மட்டும் அக்யூமுலேட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்ப்போம், இப்போ ஒரு ஏற்றத்தை கொடுத்துருந்தாலும் தொடருமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ அக்யூமுலேட் பண்ண ஒரு லெவலில் இருக்கும்போது தொடர்ந்து அக்யூமுலேட் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணணும், ஒரு நல்ல பொசிஷனை பில்ட் பண்ணணுங்கிறத தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கும் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற அப்டேட் உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு எஃப்ஐஐஸ் பற்றியான அப்டேட் தான். எஃப்ஐஐஸ் வந்து இந்த செப்டம்பர் ஃபுல்லாக எவ்வளோக்கு விற்றுருக்காங்கன்னு பார்ப்போம்னு சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட முப்பத்தையாயிரம் கோடிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐ செப்டம்பரில் விற்றுருக்காங்க. பெரிய அளவுக்கு விற்பனை இல்லாமல் இருந்தாலும் லாஸ்ட் ஒரு ஏழு எட்டு ட்ரேடிங் செஷனில் அதிகப்படியாக வந்து எஃப்ஐஐஸ் விற்று முப்பத்தையாயிரம் கோடியை நெருங்கிட்டாங்க. ஆனால் அதே சமயத்தில் டிஐஎஸ் பார்த்தீங்கன்னா டபுளாக வந்து பணத்தை போட்டிருக்காங்க. அறுபத்தையாயிரம் கோடிக்கு நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே பணத்தை போட்டு பெருசாக வந்து கீழே விழுக விடாமல் வந்து காப்பாற்றிருக்காங்கன்னே சொல்லலாம். தொடர்ந்து டிஐஎஸ் நம்ம மார்க்கெட்டில், டிஐஎஸ்னால் நம்மளும் சேர்ந்து தான் ஸோ பணத்தை பார்த்தீங்கன்னா உள்ளே இறக்கிட்டே இருக்காங்க. ஸோ மார்க்கெட்டும் பார்த்தீங்கன்னா காப்பாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது. எத்தனை நாட்களுக்கு இது தொடரும் பார்ப்போம். இன்னைக்கு டேல எஃப்ஐஎஸ் என்ன பண்ணியிருக்காங்கிறதையும் வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். அடுத்தது இன்னைக்கு டேல டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாலு சதவீதத்துக்கு மேலான ஒரு ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. அகைன் ஒரு எழுநூத்தி பத்து ரூபா கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. என்ன ரீசன் டாடா மோட்டார்ஸ் திடீர்னு இந்த ஏற்றத்துக்கு அப்படின்னு பார்த்தா, ஸோ இந்த ரெக்கார்ட் டேட் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டிமர்ஜரோட ரெக்கார்ட் டேட் அது வந்து அக்டோபர் ஃபோர்டீன் வந்து சொல்லியிருக்காங்க. அக்டோபர் ஃபோர்டீனுக்கு முன்னாடி வாங்குறவங்க இந்த டிமர்ஜருக்கு பார்த்தீங்கன்னா எலிஜிபிளாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கார்ப்பரேட் ஆக்ஷனுக்காக டெஃபினட்டாக வந்து நான் பங்குகளை ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன் நண்பர்களுக்கு தெரியும். பட் ஆல்ரெடி என்கிட்ட இருக்குது. ஸோ இந்த கார்ப்பரேட் ஆக்ஷனுக்காக ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தாலும் கடைசி நாளில் போய் ஃபோக்கஸ் பண்ணாமல் ஸோ முன்னாடியே பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணிக்கணும். பட் நான் வந்து இந்த கார்ப்பரேட் ஆக்ஷனுக்காகலாம் டெஃபினட்டாக இந்த பங்குல ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன். பட் இந்த செய்தி வந்த ஒரு காரணத்தினால இன்னைக்கு டேயில் டாடா மோட்டார்ஸ் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ நிலைக்குமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். வரக்கூடிய குவார்டர்லி ரிசல்ட் ரொம்பவே முக்கியமான ஒரு ரிசல்ட். அதில் ஏதாச்சும் ஒரு இம்பாக்ட் இருக்குமாங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். இதுதான் டாடா மோட்டார்ஸ் கிட்ட இருந்து வந்த அப்டேட். இன்னைக்கு டேல ஒரு ஏற்றத்தை கொடுக்கறதுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இன்னைக்கு கொட்டாக் மகேந்திரா பேங்க் ஒரு மூணு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்திருந்தது. என்ன ரீசன்னா மார்கன் ஸ்டான்லி பார்த்தீங்கன்னா கொட்டாக் மகேந்திரா பேங்க் இங்கிருந்து ஒரு முப்பத்தோரு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இதனால கொட்டாக் மகேந்திரா பேங்க் இன்னைக்கு டேல நல்ல ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ரெண்டாயிரத்தி அறநூறுவா போகும்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி அறநூறுவால போகுமா அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் ஆல்ரெடி ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறுலாம் பார்த்தீங்கன்னா இந்த கொட்டாக் மகேந்திரா பேங்க் ரீச் பண்ணியிருந்தது. இப்போ கரண்டா ஒரு ரெண்டாயிரம் ரூபா கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ஏறுமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏறுச்சுன்னா நல்லது தான், பார்ப்போம் ஏறுதாங்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐஆர்இடிஏ இன்னைக்கு டேல இந்த ஐஆர்இடிஏவும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. என்ன ரீசன்னா பிஸ்னஸ் அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்த பிஸ்னஸ் அப்டேட்டை வச்சு அனலிஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து இது ஒரு முப்பத்தி மூணு சதவீதம் மேலே ஏறும் அப்படின்ட்டு கருத்து வந்து சொல்லியிருக்காங்க. இதனால ஐஆர்இடிஏ ஏறி இருக்கு. ஸோ இவங்களோட லோன் வளங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஏழு சதவீதம் கிட்ட வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. பட் இதெல்லாம் ஒரு ஓவர் வேல்யூட் ஸ்டாக், என்னைக்கு வந்து ஒரு கரெக்ஷனை கொடுக்கும்னுலாம் நம்ம சொல்ல முடியாது. பட் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ஃபேட் ஆகிட்டு வந்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். எங்கிட்டையும் கொஞ்சம் குவான்டிட்டி இருக்குது. பட் மோஸ்ட்டாக ஏற்றத்திலேயே வந்து நான் இதை புக் பண்ணேன். அந்த டைமில் அப்டேட் எல்லாம் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். இது எனக்கு வந்து ஐபிஓவில் கிடச்சிது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விற்று இன்னும் கொஞ்சோண்டு தான் வந்து இருக்குது. ஸோ இப்போ அது பாட்டுக்கு இருக்கட்டும்னு சொல்லிட்டு நானும் வந்து அதை கண்டுக்காமல் வந்து விட்டுட்டேன். அடுத்தது மஹிந்திரா அண்ட் மஹிந்திராவோட ஆட்டோ சேல்ஸ் வந்திருக்கு. இன்னும் லைனாக பார்த்தீங்கன்னா ஆட்டோ சேல்ஸ் வரும். நம்ம ஒன் பை ஒன்னாக டிஸ்கஸ் பண்ணுவோம். இதில் மஹிந்திராவோட சேல்ஸ் பார்க்கும்போது பதினாறு சதவீதம் வந்து செப்டம்பர் மாதம் க்ரோவாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டோட்டல் சேல்ஸ் இது ஒரு லட்சத்தி இருபத்தி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு யூனிட்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டோட சேர்த்து விற்றுருக்கிறதா இந்த டேட்டா வந்து சொல்லுது. இதில் இந்த எஸ்யூவி டொமஸ்டிக் மார்க்கெட்டில் பார்க்கும்போது ஐம்பத்தாறாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு யூனிட் விற்றுருக்காங்க. எக்ஸ்போர்ட் பார்க்கும்போது சேர்த்தி பார்த்தோன்னா ஒரு ரெண்டாயிரம் யூனிட்க்கு மேலே எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கிறதாவும் டேட்டா வந்திருக்கு. ஸோ இப்போது டொமஸ்டிக் சேல் கமர்ஷியல் வெஹிக்கிள் பார்க்கும்போது பதினெட்டு சதவீத க்ரோத்தை கொடுத்துருக்கு. ஸோ ஒரு இருபத்தாறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு யூனிட் வந்து விற்றுருக்கிறதாவும் டேட்டா பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ மகேந்திராக்கு இந்த மாதம் நல்ல ஒரு மாதமாக இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த ஜிஎஸ்டி கட்டினால லாஸ்ட் ஒரு ஒரு எட்டு ட்ரேடிங் எட்டு நாள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சேல்ஸை எல்லா ஆட்டோமொபைல் நிறுவனங்களும் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கு. அதில் மகேந்திராவும் ஒன்று. இன்னும் டாடா மோட்டார்ஸ் எப்படி பண்ணியிருக்காங்கிறத பார்ப்போம். மாருதி சுசுகி எப்படி சேல்ஸ் பண்ணியிருக்காங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அடுத்தது ஜேஎஸ்டபிள்யூ கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஜேஎஸ்டபிள்யூ எம்ஜி கிட்ட இருந்து முப்பத்தி நாலு சதவீதம் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் க்ரோத்தை இந்த ஜேஎஸ்டபிள்யூ எம்ஜி பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபத்தெட்டு யூனிட் வந்து விற்றுருக்காங்க இந்த செப்டம்பர் மாசத்துல. இது போன வருஷம் ஐயாயிரத்தி இருபத்தொரு யூனிட்டாக இருந்திருக்கு. ஸோ நல்ல வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா ஜேஎஸ்டபிள்யூ எம்ஜி வந்து அடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்காங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் இவன்லாம் வந்து பாஸ் ஆக மாட்டான், இவன் ஃபெயில் ஆயிடுவான் அப்படின்ட்டு சொல்றதுக்கு ஒரு கூட்டமும் வந்து இருக்கு. பட் நம்ம நாட்டு நிறுவனம் இவனும் வளர்ச்சியை சந்திச்சான்னா அது ஒரு நல்ல விஷயம். இத்தனைக்கும் இந்த ஜேஎஸ்டபிள்யூ எம்ஜி மார்க்கெட்டில் கூட இறங்கல. பட் இருந்தாலும் இது மேலே அவ்வளோ வன்மம். ஸோ எந்த கம்பெனி மேலேயும் நமக்கு வன்மம்ங்கிறது தேவையில்லை. எப்படி ஒரு வளர்ச்சி அடையுது அப்படிங்கிறத மட்டும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். வளர்ந்ததுன்னா ரொம்ப நல்லது தான். ஸோ சைக் கிட்ட இருந்து இன்னும் வந்து பங்குகளை வாங்கி முழுவதும் பார்த்தீங்கன்னா எம்ஜி மோட்டாரை ஜேஎஸ்டபிள்யூ கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துருவாங்க. வரக்கூடிய காலத்தில் ஃபியூச்சரில் மேபி ஐபிஓ மூலியமா லிஸ்ட் பண்ணாலும் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இதெல்லாம் தாண்டி ஸோ வெளிநாட்டு கம்பெனிஸ் கூடயும் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணுறதுக்கு ஜேஎஸ்டபிள்யூ தரப்புல இருந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. ஸோ இன்னும் வந்து வேற வேற நிறுவனங்களையும் இணைக்கிறதுக்கான ஒரு முயற்சி ஜேஎஸ்டபிள்யூ பண்ணிட்டு இருக்காங்க. பார்ப்போம் எந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சியை ஜேஎஸ்டபிள்யூ கொண்டு வராங்கன்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இந்த எலக்ட்ரிக் டூ வீலர் சேல்ஸ் பார்க்கும்போது டிவிஎஸ் மோட்டார் வந்து நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்காங்க. ரெண்டாவது பஜாஜ், மூணாவது வந்து ஏத்தரா வந்து இருக்காங்க. நாலாவது இடத்துல ஓலா எலக்ட்ரிக் இருக்காங்க. ஸோ நம்ம கூட ஒரு போன வாரம் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இந்த ஓலா பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட்டில் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து ஸ்கூட்டரை சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து ஓப்பன் ஆகும் இந்த ஓலாவோட வெப்சைட்டில். பட் அதை வந்து நம்மளால் புக் பண்ணவே வந்து முடியாது. எதுக்கு இந்த மாதிரி இவன் வந்து தேவையில்லாத வேலை பண்ணுறான் அப்படின்ட்டு வந்து தெரியல. ஸோ யாராச்சும் அந்த மாதிரி புக் பண்ணியிருக்காங்களாங்கிறது எனக்கு தெரியல. பட் நான் போய் செக் பண்ணேன் புக் பண்ணணும் அப்படின்ட்டு என்னால் வந்து புக் பண்ணவே வந்து முடியல. ஸோ சும்மா கண் துடைப்புக்கு வந்து காட்டுறாங்களோ அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதனாலேயே அவங்களுடைய சேல்ஸ் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து வாங்கலாம்னு கூட நினச்சிருப்போம், ஒருத்தவங்க வந்து நினச்சிருப்போம். பட் இவனே ஆஃபரில் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதை நம்மளை புக் பண்ணவும் விடாமல், ஸோ சரி நம்ம வெயிட் பண்ணலாம் வெயிட் பண்ணலான்ட்டு வெயிட் பண்ணி கடைசியில் புக் சேல்ஸை வந்து பெரிய அளவுக்கு இம்பேக்ட் பண்ணியிருக்குமோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. பட் ரொம்ப ஒஸ்ட்டு, சுத்தமாக பார்த்தீங்கன்னா நம்மளால் அந்த ஆஃபரில் வண்டியை புக் பண்ணவே முடியல. ஸோ கண் துடைப்புக்காக சும்மா வந்து ஏதோ பேர் விளம்பரத்துக்காக கொடுக்குறாங்களோ அப்படின்னு தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். வெறும் பன்னெண்டாயிரத்தி சில்லற யூனிட் தான் ஓலா வந்து விற்றுருக்காங்க. அதே சமயத்தில் ஏத்தர் பார்க்கும்போது பதினாறாயிரம் யூனிட்டுக்கு மேலே வந்து விற்று மூணாவது பொசிஷனை வந்து பிடிச்சிருக்காங்க. அடுத்தது ஹீரோவும் வந்து முந்திருவாங்க. வெறும் ஒரு ஆயிரம் யூனிட் கிட்ட தான் பார்த்தீங்கன்னா ஓலாக்கும் ஹீரோ மோட்டர் கப்புக்கும் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அடுத்தது ஸ்ரீராம் ஃபினான்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஸ்ரீராம் ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரூமரை வந்து டினை பண்ணியிருக்காங்க. என்னன்னா எம்யூஎஃப்சி வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஸ்டேக்கை ஸ்ரீராம் ஃபினான்ஸில் வந்து அக்யூர் பண்ண போகிறதா ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்தது. பட் அதை கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் ஃபினான்ஸ் மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு ஹாட் நியூஸாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டெய்லியில் நம்ம மார்க்கெட்டில் வலம் வந்துட்டு இருக்கு. அடுத்தது ஃபைசர். ஸோ இது வந்து யூஎஸ் ஸ்டாக் பற்றியான அப்டேட்டு. ஸோ ஃபைசர் பார்த்தீங்கன்னா நேற்றோட டேல ஒரு ஆறு சதவீதத்துக்கு மேலான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. என்ன ரீசன்னா, ஸோ ட்ரம்ப்போட இந்த ட்ரக் ப்ரைஸ் டீலை வந்து இவங்க கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு பாசிட்டிவ் நியூஸாகவும் கூடவே எழுபது பில்லியன் டாலர் அமெரிக்காவில் ஃபைசர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதாகவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. கூடவே seven point three billion dollar வந்து இந்த மெட்செராங்கிற வெயிட் லாஸ் ட்ரக்கை தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை அக்யூசேஷன் பண்ணுறதாகவும் ஒரு நியூஸ் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் ஒட்டுக்கா சேர்ந்து நேற்று ஃபைசரை குப்புன்னு வந்து தூக்கி விட்டுருச்சு. ஸோ ஃபைசர் இப்போ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டாலர் கிட்ட இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பிரேக் அவுட்டுக்கு வந்து தயாராக வந்து இந்த ஃபைசர் இருந்துட்டு இருக்கு. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே போனாலே ஒரு பிரேக் அவுட் இதில் ஏற்படும். பட் பிரேக் அவுட்டுன்னு சொல்லிட்டு நம்ம இதை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இது வந்து மேபி நம்ம ஒரு டிப்பில் வந்து பிடிச்சிருக்கணும். பட் அந்த டைமில் இதை ஃபோக்கஸ் பண்ணாமல் விட்டாச்சு. மேபி அந்த டைமில் பிடிச்சிருந்தா இந்நேரம் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து நமக்கு கிடைச்சிருக்கும். ஸோ இவெல்லாம் எங்கேயும் போக போகிறது இல்லை. ஏன்னா ஸோ இன்னும் வந்து பெருச அளவுக்கு வந்து இவங்களுக்கு எந்த இடத்துல வருமானம் வந்துட்டு இருக்குன்னா கோவிட் விற்பனை, கோவிட் மருந்துகளோட விற்பனையிலேருந்து தான் வருமானத்தை ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த கட்ட ஒரு பெரிய ஒரு ட்ரக் வந்து ஃபைசருக்கு வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் இப்படியே தான் வந்து சுற்றிட்டு இருக்க போகுது. நல்ல ஒரு லோ ப்ரைஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் ஒரு கிளாரிட்டி வந்து நமக்கு ஃபைசரில் கிடைக்காம இருக்குது. அதனால ஃபைசர் பொறுத்த வரைக்கும் நம்ம ஜஸ்ட் வந்து தொடர்ந்து ட்ராக் பண்ணிகிட்டே வருவோம். ஸோ ஏதாச்சும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் நடந்ததுன்னா அப்போ இதை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு பெரிய ஒரு ஐபிஓ வருவதற்கான வாய்ப்பு, அதுவும் பெரிய ஒரு ஐபிஓன்னு சொல்கிறத விட ஒரு தரமான ஒரு ஐபிஓ வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. என்ன நிறுவனம்? அது ஒரு ஆட்டோமொபைல் நிறுவனம். ஸோ யாராச்சும் கெஸ் பண்ணியிருக்கீங்களா என்ன நிறுவனம் அப்படின்ட்டு? ஸோ டெஃபினட்டாக வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா தம்ப்நெயிலே வந்து நான் போட்டிருப்பேன். ஸோ டொயோட்டா மோட்டாரோட ஐபிஓ வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குங்கிற ஒரு ஸ்பெகுலேஷன் பார்த்தீங்கன்னா இப்போது மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு. ஸோ ஹியூண்டாய் வந்துச்சு, வந்ததும் ஐபிஓ பெரிய சக்ஸஸாக இல்லைனாலும் இப்போ ஹியூண்டாய் ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு நாற்பது ஐம்பது சதவீதம் வரைக்கும் ஏறி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். So super duper performance Hyundai கிட்ட ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி ஹியூண்டாய் எல்லாம் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரியும் வந்து பேசிட்டு இருப்பாங்க. ஸோ ஹியூண்டாய் வந்து அவ்வளோதான் சொல்லக்கூடிய ஒரு நிறுவனமே கிடையாது. ஏன்னா ஸோ இன்னும் ஒரு முப்பது மாடல் கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் இறக்குறதுக்கு அவன் தயாராக வந்து இருக்கான், பக்காவாக ஸ்கெட்ச் போட்டிருக்கான். ஸோ ஹியூண்டாய் குளோபலாகவே ஒரு சக்ஸஸ்ஃபுல் கம்பெனி, அதில் எந்த விதமான டவுட்டும் நமக்கு தேவையில்லை. ஸோ குளோபல் மார்க்கெட்டை ட்ராக் பண்ணக்கூடியவர்களுக்கு தெரியும், அமெரிக்காலேயே நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா ஹியூண்டாய் போட்டுட்டு இருக்கு. ஸோ மற்ற கம்பெனிஸ் கூடயும் நல்ல ஒரு காம்படிஷன் வந்து கொடுத்துட்டு வந்து இருக்காங்க. ஸோ ஹியூண்டாய் கிட்ட மாடல் இருக்கு. ஸோ மாடலில் ஸ்லோவாக இறக்குவாங்க, சக்ஸஸும் வந்து அடைவாங்க. பட் இதில் இருக்கக்கூடிய ஒரு இஷ்யூ என்னன்னா, நம்ம வாங்காததுக்கு அது ஒரு நல்ல ஒரு இடத்துல இல்லை, நல்ல ஒரு வேல்யூவேஷன் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். கிடைக்கும் போது ஹியூண்டாய் நம்ம நம்ம மார்க்கெட்டில் ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். இப்போது என்ன ஒரு விஷயம்னா டொயோட்டாவோட ஐபிஓ தான். ஸோ இப்போ டொயோட்டோ கிர்லோஸ்கர் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க. இதில் எயிட்டி நைன் பர்சன்ட் ஸ்டேக்கை வந்து இந்த டொயோட்டோ கிர்லோஸ்கரில் எயிட்டி நைன் பர்சன்ட் ஸ்டேக்கை டொயோட்டோ மோட்டார் தான் வந்து வச்சிருக்காங்க. ஜஸ்ட் வந்து ஒரு பதினோரு பர்சன்ட் ஸ்டேக்கு தான் கிர்லோஸ்கர் கையில் வந்து இருக்குது. ஸோ இப்போ டொயோட்டோ பார்த்தீங்கன்னா ஐபிஓக்கு கொஞ்சம் வந்து ஆர்வமாக இருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ சீக்கிரம் வந்து விரைவில் வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் மார்க்கெட்டில் கிளம்பியிருக்கு. ஸோ மேபி இந்த டொயோட்டோ ஐபிஓ வந்ததுன்னா யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. டெஃபினட்டாக நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். வேல்யூவேஷனும் ஹியூண்டாய் எப்படி வந்ததோ அதே மாதிரி ஓரளவு ப்ரீமியம் வேல்யூவேஷனில் வரும்னு நான் நினைக்கிறேன். பட் இவங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் ஒரு வளர்ச்சியை வந்து சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. சேல்ஸ் தொடர்ந்து உயரத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. அதனால மேபி வந்ததுன்னா நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். ஸோ இது நல்ல ஒரு விஷயமா தான் என் கண்ணுக்கு வந்து படுது. அதே சமயத்தில் டொயோட்டோ மோட்டார் யூஎஸ் மார்க்கெட்டில் வந்து அப்படியே கோ ஸ்லோவாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சரிவாக வந்து சந்திச்சுட்டு இருக்கு. இந்த யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு பீக்கில் இந்த டொயோட்டோ மோட்டார்ஸை வந்து எக்ஸிட் பண்ணோம். ஷார்ட் டேர்முக்கு வாங்கினதை எக்ஸிட் வந்து பண்ணோம். இதில் ஸ்விங் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம லாங் டேர்முக்கும் ஒரு டிப் வரும்போது, அதாவது ஒரு நூற்றி அறுபது அந்த மாதிரி டாலர் கிட்ட வரும்போது அக்யூமுலேட் ஆல்சோ வந்து நம்ம பண்ணிட்டு தான் வந்து இருக்கோம். ஸோ இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா இரநூறு டாலரை ரீச் பண்ணிட்டு ஒரு இறக்கத்தை கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி நம்ம பல முறை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஏறும்போது ரொம்ப வந்து எக்ஸைட்மெண்ட் ஆகக்கூடாது. ஏன்னா குளோபல் மார்க்கெட்டில் என்ன நடந்துட்டு இருக்குங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும். அதுதான் இப்போ இந்த டொயோட்டா மோட்டார் வந்து நமக்கு ஷோ பண்ணிட்டு இருக்கு. ஸோ லாங் டேர்ம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஒரு டிப் ஏற்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஃபோக்கஸ் பண்ணுவோம். அதே மாதிரி இங்கே ஸ்விங் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ லாஸ்ட் டைம் இந்த இடத்துல கூட நம்ம வாங்கி ஸ்விங் பண்ணோம், ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடச்சிது. திரும்ப ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதுன்னா ஸ்விங் பண்ணுறதுக்கு டெஃபினட்டாக நம்ம ட்ரை பண்ணுவோம். கிடைக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் இந்த டொயோட்டா மோட்டரை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லை, ஹியூண்டாய் மோட்டாரும் பார்த்தீங்கன்னா ஒரு இறக்கத்தை தான் வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ ஹியூண்டாய் இப்போ கரண்ட்டாக ஒரு முப்பது டாலர் கிட்ட இருக்குது. இதுவும் நம்ம ஒரு டைமில் லாங் டேர்முக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணோம். இந்த ஒரு ரேஞ்சில் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். இப்போ அரௌண்ட் வந்து ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு திரும்ப முப்பது டாலர் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. திரும்ப ஒரு வாய்ப்பு ஏற்படுமாங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஆவரேஜ் ப்ரைஸுக்கு கீழே போச்சுன்னா அக்யூமுலேட் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணலாம். ஸோ இதுதான் ஹியூண்டாய் அண்ட் டொயோட்டா மோட்டார் பற்றியான அப்டேட். நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பல விஷயங்களை பற்றி இதில் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஸோ ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.